உசைனி மனோஜ்னு அடுத்தடுத்து துயர சம்பவங்கள், அவங்களுடைய மரணத்தை பற்றி பேசி மேலும் நம்ம மனசை வந்து துயரப்படுத்திக்க வேண்டாமே அப்படிங்கிறதுனால தான் அவங்கள பற்றி பேசலை. அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சரி அதை கடந்து போயிடுவோமே அப்படிங்கிறதுனால தான் நான் பேசலை. தவிர்க்க முடியாமல் சில சேனல்களில் அவரை பற்றி கேட்கும் பொழுது பேச வேண்டியதாக இருந்தது. நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாவற்றையும் வெளியில் நம்ம சொல்லவும் முடியாது. அதே நேரத்தில் அந்த துயரத்திலிருந்து கடந்து வெளியில் வந்துட்டோம்னா அது நிஜமாகவே ஆறுதலாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நாம் அவர்களோடு பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். ஸோ அது வந்து அந்த நினைவுகள் நமக்கு வரும்பொழுது ஒரு சின்ன ஒரு மன சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான். ஸோ அதுலேருந்து நம்ம வந்தாச்சு. பட்டு வேறொரு சம்பவத்தை நான் கவனித்தேன். முக்கியமாக அது வந்து நான் தேடி போய் கவனிக்கல, எனக்கு தானாக வந்தது. ஆக்சுவலாக திரையுலகத்தை சேர்ந்த ஒரு அசோசியேட் டைரக்டரு, அவர் எனக்கு சில லிங்க்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி வச்சார். அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. என்னென்னா, siragadikka aasai அப்படிங்கிற ஒரு தொடர் உங்களுக்கு தெரியும். அது வந்து இப்போல்லாம் டிவி சீரியல் பார்க்குறேன்னு சொன்னாலே அவர்களை எள்ளி நகையாடுகிற சூழல் இருக்குது. ஆனால் சினிமாவை விட சீரியல்கள் ஒன்றும் கேவலம் கிடையாது. சினிமாவை விட அதிக ரிஸ்க்கு சீரியலில் தான் எடுக்கிறாங்க. பல சீரியல்கள் நான்சென்ஸாக இருக்குது. மனித மனத்தை ரொம்ப ரொம்ப அப்படியே வன்மத்தை தூண்டுகிற சீரியல்களாக இருக்குது. அந்த உறவுகளுக்குள்ளேயே ஒரு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துகிற சீரியலாக இருக்குது. ஆனால் உறவுகளெல்லாம் உட்காந்து தான் அந்த சீரியல்களை பார்க்குறாங்க. நமக்கு சீரியல்கள் பார்க்குற பழக்கம் கிடையாது. அதனால் சிறகடிக்க ஆசைங்கிற ஒரே ஒரு சீரியலை மட்டும் நான் சமீப காலமாக பார்த்துட்ருக்கேன். அந்த சீரியலில் வர்ற நண்பர் மனோஜ் கேரக்டராக பண்ணுறவர் எனக்கு நண்பர். ஸோ அதனாலேயும் வந்து அதை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ இந்த சூழலில் சீரியல்கள்னாலே நம்ம அதை கேவலமாக பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்குள்ளே இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் ஒரு முன்னாள் அமைச்சரை என்னுடைய பத்திரிகையாளர் நண்பரோடு சேர்ந்து பார்க்க போயிருந்தேன். உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். ஒரு 8 மணி ஆனோடனே திடுதின்னு எந்திரிச்சு உள்ளே ஓடினார். இருங்க இருங்க இதை வந்துடுறேன் அப்படின்ட்டு போனார். என்ன அவ்வளவு பதட்டமாக போகிறாரு, ஒருவேளை கட்சி தலைவர் அவரை கூப்பிட்றாரோ அப்படின்லாம் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்படியே முகம் வெளியே போய் வந்து உட்காந்தார். இல்லைங்க, இந்த சீரியல் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன், பதவியில் இருக்கும்போது நம்மளால் பார்க்க முடியல, பதவியை பிடுங்கிட்டாங்க, அப்புறம் வேறு வழி இல்லையேன்னு பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த சீரியலுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். கரெக்டாக 8 மணி ஆனால் ஓடி போய் பார்க்க வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு ஆளாகிட்டேன். இன்றைக்கி அந்த சீரியலில் ஏதோ ஒரு திடுக்கிடும் சம்பவம் நடந்துருச்சு போட்டிருக்கு. அவர் முகம் வெளியே போய் வந்து உக்காந்தார். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, யாரோ ஒருவர் ஒரு முக்கியமானவர், இந்த சமூகத்தில் எல்லாராலும் கவனிக்கப்படுகிற ஒரு முன்னாள் அமைச்சரே வந்து சீரியல் பார்க்குறாருன்னா அதை விட பெரிய இது மெட்டிஒலி சீரியலை கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் எப்படியாவது அந்த டயத்தை ஒதுக்கி வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்ததெல்லாம் அன்னைக்கு செய்தியாக வந்திருக்கு. அவரும் ஒரு கட்டத்தில் அந்த மெட்டிஒலி சீரியலில் அப்பாவா நடித்த அவரை வர சொல்லி, டெல்லி குமாரை வீட்டுக்கே வர சொல்லி அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் அந்த குழுவையே ஒரு முறை நேரில் வர சொல்லி அந்த சீரியல் குறித்தெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதனால் சீரியலுங்கிறது கேவலம் கிடையாது. சில சீரியல்கள் நம்மளை வந்து தொடர்ந்து பார்க்க வைக்கும். அப்படி ஒரு திடுக்கிடும் திருப்பம் வாய்ந்த சீரியல் தான் siragadikka aasai. நான் இவ்வளவு பீடிகை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா siragadikka aasaiன்னு போட்டால் அதை பற்றி எவ்வளவு பேர் பேசுகிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த சீரியலில் Shruti Narayanan அப்படின்னு ஒருத்தர் நடிக்கிறாங்க. அவங்க வந்து சீரியலினுடைய கதாநாயகிக்கு தோழியாக தான் வராங்க. இப்போ அண்மை காலமாக வந்து அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து அந்த சீரியல் கொடுக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு காதலை உருவாக்கி அது சம்மந்தமாக கதை போகுது. ஒரு தவறுக்கு அவங்க உடந்தையாக இருக்கிற மாதிரிலாம் அந்த கேரக்டர் வருது. பட் இருந்தாலும் எல்லாரும் ரசிக்கும்படியாக ஒரு கேரக்டர் அது அமைஞ்சிச்சு. முன்னெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை அந்த கேரக்டர் வர்றது பெரிய விஷயம். பட் இப்போது அண்மை காலமாக அந்த கேரக்டருக்கும் ஒரு வேல்யூ கொடுத்து அதை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தான் அந்த ஸ்ருதி நாராயணனுடைய சில புகைப்படங்களை அவர் அனுப்பியிருந்தார். அது தொடர்பாக சில சோசியல் மீடியாவில் வந்த லிங்க்குகளையும் அனுப்பியிருந்தார். அதில் வந்து பல பேர் இது குறித்து விவாதிக்கிறாங்க. என்னென்னா ஒன்றும் இல்லை, இந்த casting couch அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதான் வாய்ப்பு கொடுப்பதற்காக அவங்கள நேரில் வர சொல்லி ஒரு ஆடிஷன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஆடிஷன் வந்து முன்னெல்லாம் வந்து ரொம்ப ஜென்யூனாக அது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அண்மை காலமாக இந்த ஆடிஷன் வந்து மிக மிக தவறான ஒரு வேலைக்கு உடந்தையாக இருக்குது. நேர்மையானவர்கள் ஆடிஷன் பண்ணாங்கன்னா கரெக்டாக அவங்க என்ன கேரக்டருக்கு ஆள் வேணுமோ அதை கரெக்டாக பொருத்தமாக இருந்தாங்கன்னா அவங்கள தேர்ந்தெடுத்துப்பாங்க. இது வந்து ஒரு 50 பேர் 100 பேரை ஒரு இடத்துக்கு வர சொல்லி இப்படி நடிங்க அப்படி நடிங்க, அவங்க முக அமைப்பு சரியாக இருக்கா அப்படின்லாம் பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கே சில சமூக விரோதிகள் இந்த ஆடிஷனுங்கிற பேரில் பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தில் தான் இந்த ஸ்ருதி சிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம நண்பர் குறிப்பிட்டார். அவருடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, இப்போ நான்லாம் வந்து நேர்மையாக இந்த ஆடிஷன் நடத்திட்டு இருக்கேன். இப்போ பெரிய இயக்குனர் வந்து அசோசியேட் இயக்குனரான எங்களை போன்றவர்களை சினிமாவில் வந்து நிறைந்த அனுபவம் உள்ளவர்களை கூப்பிட்டு இந்த கேரக்டருக்கு நான் ஆள் எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருக்கேன், கொஞ்சம் என்னோட ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டுப்பாங்களாம். ஸோ அப்போ அந்த நேரத்தில் யார் சரியானவர்கள்னு தேர்ந்தெடுக்கிறதுலலாம் நம்ம நண்பர் இருந்திருக்கிறாரு. ரொம்ப ஜென்யூனாக தான் அது இருந்துச்சு. இப்போ அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், என்னுடைய நண்பர் வந்து Dhanush உடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ் நம்பரை வந்து அனுப்பியிருந்தார். இந்த நம்பர் ஸ்ரேயாஸ் நம்பர் தானான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் என்னங்க அப்படின்னா அப்போ அவர் சொன்னார், என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு மாடலுங்க, அவங்களுக்கு வந்து ஸ்ரேயாஸ்டேந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி என் படத்தில், அதாவது Dhanush நடிக்கிற படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணணும், நீங்கள் வாங்க, நம்ம மீட் பண்ணலாம், நாம் வந்து ஒருவேளை இந்த கேரக்டர் நீங்கள் பொருத்தமாக இருந்தீங்கன்னா உங்களை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அந்த பொண்ணுக்கு போயிருக்கு. யாருடைய பேரில்னா ஸ்ரேயாஸ்ன்னு Dhanush உனுடைய மேனேஜர் பேரில். இப்போ அந்த நம்பரை அனுப்பி இது வந்து ஸ்ரேயாஸ் நம்பர் தானா அப்படின்னு அவர் எனக்கு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க ஸ்ரேயாஸ் நம்பர் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தகவலை ஸ்ரேயாஸுடைய காதுகளுக்கும் கொண்டு போக வச்சேன். உடனடியாக இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா சோசியல் மீடியாவில் ஸ்ரேயாஸ் கூப்பிட்றாருன்னு சொல்லி பல பெண்களுக்கு இந்த மாதிரி தகவல் போகுது. அவங்க போகிறவங்க ஸ்ரேயாஸை முன்ன பின்ன யாருமே பார்த்தது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது பேசக்கூடிய நபர் ஸ்ரேயாஸ்ன்னு நம்பி பேசுவாங்க. அங்கு ஏதாவது ஒரு ஏமாற்று வேலை நடக்கும், அது பணமாகவோ அல்லது வேறு வேறு வகையில் அது நடக்கக்கூடும். ஸோ அப்போது ஏமாறுவது பெண்கள் தான். ஸோ இதில் வந்து கவனமாக இருங்க, உடனடியாக வந்து இதை காவல்துறை கவனத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அதில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் இருக்கிறவர் தானே தொடர்பு கொள்வார். இப்போ ஸ்ரேயாஸுங்கிற பேரில் அவர் தானே ஏமாற்றுவார். அப்போ அந்த நம்பரை பிடிச்சா அழகாக அவனை தூக்கிட்டு வந்துடலாம்ல. அப்போ நீங்கள் காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அதுக்கு ஸ்ரேயாஸ் பெருசாக உடன்படல போட்டிருக்கு. அவர் என்ன நினச்சிருப்பாருன்னா, நமக்கு 1000 வேலை இருக்குது, இதை ஒரு வேலையாக அங்கே போனோம்னா இதுக்காக 10 தடவை அங்கே போக வேண்டிய சூழல் வரும், என்னத்துக்கு நமக்கு இருக்கிற வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது என் நம்பர் இல்லைங்கிறதோட அவர் கண்டுட்டார். ஆனாலும் ஒரு மேலும் வற்புறுத்தி ஒரு அறிக்கையாவது கொடுங்கங்கும்போது உடனடியாக ஒரு லெட்டர் பேடில் இந்த மாதிரி என் பெயரில் வருகிற இந்த மாதிரி casting அழைப்புகளுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் யாரையுமே கூப்பிடல அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அது பல பத்திரிகைகளில் வந்து ட்விட்டரில் வந்துச்சு, நீங்கள்லாம் பார்த்துருக்கலாம். ஸோ இப்படி வந்து எச்சரிப்பது ஒரு பக்கம் அது நடந்துடுது. ஆனாலும் இந்த சமூக விரோதிகள் அப்பாவி பெண்களை காஸ்டிங்காக நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறது, ஆடிஷன் பண்ணுறோம் ஆன்லைன்லேயே, அதாவது வீடியோ கால்லேயே நாங்கள் வந்து ஆடிஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது. அப்படி தான் இந்த shruti narayanan போய் சிக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளபடியே அந்த அது நான் அந்த இதை பார்க்கல, அந்த காட்சியை நான் பார்க்கல. அவர் அனுப்பின புகைப்படங்களை தான் பார்த்தேன். அவங்கள மாதிரி தான் இருக்குது. அதாவது அந்த வீடியோவிலிருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை அனுப்பியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவங்க மாதிரி தான் இருக்குது. இது ஏஐயில் பண்ணியிருக்காங்களா அல்லது இந்த ஸ்க்ரீன்ஷாட்டே உண்மையான்னு தெரியல. பட் அவர் வந்து ரொம்ப கண்ணீரும் கவலையுமாக தான் அதை அனுப்புகிறாரு. இதை வந்து நீங்கள்லாம் பேசினாதாங்க இதை தடுக்க முடியும், உடனடியாக நீங்கள் வந்து இதை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம பார்க்கும்போது அதில் அந்த அவர் அனுப்புன லிங்க்கில் போய் அந்த கமெண்ட்டுகள்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது அந்த பொண்ணை வந்து ரொம்ப மோசமாக சித்தரிக்கிறாங்க அந்த கமெண்ட்டில். அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு தவியாக தவிக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் லிங்க் அனுப்புங்கடா, இல்லைன்னா ரத்தம் கவிக்கி செத்துருவீங்கடான்னுலாம் கமெண்ட்டை போடுறாங்க. ஆக மொத்தம் அந்த லிங்க்கு கிடச்சிட்டா இன்றைக்கி நம்ம பிறந்ததுக்கான பலனை அடைஞ்சிருவோங்கிற அளவுக்கு தேடிட்டு இருக்காங்க. பட் அந்த பெண்மணி மனசு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை அவங்க நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கலாம் அல்லது சம்மந்தப்படாமல் கூட இருக்கலாம். இன்னொன்று வந்து இப்போ நண்பர் சொன்ன விஷயத்தை கேட்கும் பொழுது அந்த எதிர்முனையில் இருக்கிற ஆசாமி யாரோ ஒரு போலி டைரக்டர்னு சொல்லிகிட்டு இருக்கான். அவன் யாரோ ஒரு போலி ஆசாமி தான். அவன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட என் படத்துக்கு நீங்கள் தான் ஹீரோயின்னு, உங்களை நான் செலக்ட் பண்ணுறதுக்கு சில டெஸ்ட்லாம் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வீடியோ கால்லேயே அது பண்ணு இது பண்ணுன்னுலாம் சொல்லியிருக்கான் போல இருக்கு. அந்த பொண்ணு எல்லாத்தையுமே பண்ணியிருக்கு. எப்படி வந்து படிக்காத ஒரு பெண் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான். அவளுக்கு வந்து இதெல்லாம் எது கேட்குறான்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு படத்தில் நீங்கள் நடிக்க போகிறீங்க அப்படின்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்? அழணும், இல்லைன்னா சிரிக்கணும், இல்லைன்னா காதல் வயப்படணும். மொத்தமே வந்து நவரசம்னு 9 உணர்வுகள் தானே. இந்த 9 உணர்வுகளையும் எப்படிம்மா வெளிப்படுத்துவ? இந்த மாதிரி ஒரு காட்சி நடித்து காட்டு, இப்படி ஒரு காட்சி நடித்து காட்டு, இதுதானே ஆடிஷன். ஆனால் அந்த பெண்ணுக்கிட்ட நடந்ததே வேறு. ஆக்சுவலாக வந்து இந்த ஆபாச வீடியோக்கள் எடுக்கிறவங்க தான் நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி எடுப்பாங்க. ஆனால் இவர் வந்து நீ தான் என் படத்து கதாநாயகின்னு சொல்லி தான் அதை செஞ்சதாக நண்பர் சொல்கிறாரு. அது வந்து ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப கவலையாக இருக்குங்க அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. என்னென்னா இப்போ படிக்காத பெண்களே வந்து அவ்வளோ உஷாராக இருக்கும்போது ஒரு படித்த பெண் வந்து எப்படி அதற்கெல்லாம் உடன்பட்டாளுங்கிறது தெரியல. ஆக்சுவலாக அது Shruti Narayanan நமக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், ஒரு படித்த பெண்ணாக தானே நிச்சயமாக இன்றைக்கி ஒரு டிவி சீரியலில் ஒரு நிறுவனத்தை அணுகி ஒரு முக்கியமான ரோலை வாங்குறாங்கன்னா யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ வந்துட முடியாதுல்ல. அப்போ அதற்கான ஒரு உழைப்பு முயற்சின்லாம் ஒன்று இருக்குல்ல. அப்போ அவங்க வந்து குறைந்தபட்சம் ஒரு கல்வி தகுதி உடையவர்களாக தானே இருப்பாங்க. இப்போ இவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது எங்கேயோ பெங்களூரில் படித்தவங்கன்னு சொல்கிறாங்க, பெங்களூர்லேருந்து இங்கே வந்து தங்கி தான் அந்த கேரக்டர் பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த சீரியல் வந்து கொடிகட்டி பறக்குது. கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா அது இன்னும் வீரியத்தோடு போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக படத்தில் ரோஹிணின்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் வந்து ஒரு குடும்பத்தையே ஏமாற்றி அங்கே வாழ்ந்துட்டுருக்கு. அந்த கேரக்டர் வந்து என்னைக்கு ரிவீல் ஆகும், இவ வந்து பொய் சொல்கிறாங்கிறத அந்த குடும்பம் என்னைக்கு தெரிஞ்சுக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கதையினுடைய மெயின் முடிச்சா இருக்குது. அந்த முடிச்ச 2-3 நாளாக அவுத்துட்டாங்க. அவுத்து அந்த வீட்டில் வந்து இவ யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு நாளும் பொய் சொல்லி இங்கே இருந்தவ அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இந்த ரோஹிணியுடைய நண்பர் தான் இந்த Shruti Narayanan. இதற்கப்புறம் வீட்டை விட்டு விரட்டப்பட்ட ரோஹிணி Shruti Narayanan கூட தான் போய் தங்கணும். அங்கே தங்கி தான் ஒவ்வொரு எபிசோடும் அது நடக்கணும். அப்போ வந்து Shruti நாராயணனுடைய கேரக்டரே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதற்கப்புறம் வரப்போகுது. ஸோ இந்த சூழலில் ஒரு புறம் வைரலாக போயிட்டுருக்கு. இவங்களுடைய வீடியோவும் சரி, இவங்க வீடியோ குறித்த கருத்துக்களும் சரி, ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ vikatan நிறுவனம் தயாரிக்கிற சீரியல் அது. vikatan நிறுவனம் வந்து தமிழர்களுடைய உணர்வுகளோடு ஒன்றி போன ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய பேர் இருக்குது. அவங்க வந்து ஆபாசத்தை ஒருபோதும் விரும்பாத ஒரு நிறுவனம் அது. அப்படி வந்து நடத்தி ஆபாசமாக ஒரு விஷயத்தை செஞ்சு நம்ம புத்தகத்தை ஓட வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. அவங்க சீரியலில் எந்த ஆபாசமும் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் எடுக்கிற ஒரு சீரியலில் இப்படிப்பட்ட ஒரு நடிகை எப்படி வந்தாங்கன்னு நாளைக்கு ஒரு கேள்வியை யாராவது எழுப்புனாங்கன்னா அந்த நிறுவனம் வேறு சில எண்ணங்களுக்கெல்லாம் வரும். இது தேவையா, இவங்களை வச்சு தொடர்றதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரும். அப்புறம் இது இன்னும் மேலும் வைரலாகும் பொழுது படக்குழுவே அவங்களோட சகஜமாக பேசுவதற்கே கொஞ்சம் அஞ்சும். இப்போ ஒரு சீரியல்னால் அது ஒரு பெரிய கூட்டு முயற்சி. ஒரு 10 பேர் அந்த சீரியலில் இருக்காங்கன்னா ஆளுக்கு ஒரு டைலாக் கொடுத்து வந்து பேசுங்கன்னா முடியாது. அங்கே உட்காந்து ஒரு மணி நேரம் அதை டிஸ்கஸ் பண்ணணும், எப்படி நடிக்க போகிறோம்னு சொல்லணும், பேசணும். அப்போது இந்த பெண்ணிடம் எந்த முகத்தோடு அவங்கெல்லாம் பேசுவாங்க, அது ஒன்று இருக்குது. நல்ல வேளையாக அது அவங்களான்னு நமக்கு தெரியல, பல பேர் அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒருவேளை அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க ஏதாவது ஒரு முடிவெடுப்பதற்கு முன் இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை காவல்துறை வைக்கணும். காவல்துறையே தானாக முன் வந்து இதை கையில் எடுக்கணும். இது உண்மையான வீடியோவா? அப்படி உண்மையான வீடியோவாக இருந்தால் அந்த பெண்ணை ஏமாற்றியவன், அந்த எதிர்முனையில் இருந்த அந்த கயவன் யார் அப்படிங்கிறத சைபர் கிரைம் கண்டுபிடிக்கணும். காக்கா காக்கா சூர்யா மாதிரி எவ்வளவோ அதிகாரிகள் வந்து காவல்துறையில் இருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா இந்த மாதிரி நிச்சயமாக வந்து சினிமாவில் நடிக்க வர்ற பெண்ணுக்கு நாம் ஒரு நயன்தாராகவோ த்ரிஷாவாகவோ எதிர்காலத்தில் வரணுங்கிற ஆசை கட்டாயமாக இருக்கும். ஏதாவது பண்ணி நம்ம அந்த இடத்துக்கு வந்துட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எளிதில் யாரையாவது நம்பிடுவாங்க. இப்போ எதிர்முனையில் பேசுகிறவன் வந்து உனக்கு 1 கோடி ரூபா சம்பளம் தரேன், நீ தான் என் படத்துக்கு ஹீரோயின் அப்படின்னு சொன்னான்னா நம்புகிற மாதிரி தானே இருக்குது. ஸோ அப்போ வந்து அடடா முதல் படத்துலேயே நமக்கு இவ்வளோ சம்பளமா, அப்புறம் அடுத்து நம்ம வந்து அங்கே போயிடுவோம் இங்கே போயிடுவோங்கிற எண்ணத்தை எல்லாம் தூண்டுவாங்க. அந்த திருட்டு பயில இருக்கானுங்களே இப்படி எண்ணங்களை தூண்டுவானுங்க. அப்போ அதில் நீங்கள் விழுந்து இப்படி வந்து ஒரேடியாக பிரச்சனையில் சிக்குவதெல்லாம் சினிமாவில் சகஜம். இன்றைக்கி மிக முக்கியமான சீரியலில் நடிக்கிற ஒரு பெண்ணுக்கு இந்த துயரம் நடந்திருக்கு. இதில் அவங்க நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்களா, மறைமுகமாக சம்மந்தப்பட்டிருக்காங்களா, அல்லது சம்பந்தமே படலையா, இது எல்லாத்தையும் காவல்துறை விசாரிக்கணும். முக்கியமாக இந்த கயவர்களை தேடி கண்டுபிடிச்சி சுளுக்கெடுக்கணும், அதை வெளியில் சொல்லணும். அப்போ தான் எதிர்காலத்தில் யாரையும் இதுபோல் ஏமாற்றுவதற்கு அவங்க பயப்படுவாங்க. அதை வந்து காவல்துறை தயவு செய்து செய்யணும். யாராவது புகார் கொடுக்க மாட்டாங்களா, யாராவது புகார் கொடுத்தா தான் செய்யணும் அப்படின்லாம் நினைக்காம தானாக முன் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்தால் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும்.